அன்புமணி நீக்கம் பரபரப்பு பின்னணி. தனிக்கட்சியா பாமகவா? அதிரடிக்கு தயாராகும் அன்புமணி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
அதிமுகவை போலவே பல குழப்பங்கள் நிலவும் பாமகவில் அதன் செயல் தலைவர் அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்குவதாக நிறுவனர் ramadoss அதிரடியாக அறிவித்துள்ளார். இனி அன்புமணி என்ன செய்ய போகிறார்? அவருக்கு முன் உள்ள வாய்ப்புகள் என்ன? தனி கட்சியா அல்லது பாமகவை ராமதாசிடமிருந்து மீட்க சட்ட போராட்டம் நடத்தப் போகிறாரா என்ற எதிர்பார்ப்பு பாமக தொண்டர்களிடம் மேலோங்கி உள்ளது. தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் பாமகவில் உச்சக்கட்ட குழப்பம் மேலோங்கி உள்ளது. பாமக நிறுவனர் ramadoss மற்றும் அவரது மகன் அன்புமணிக்கு இடையே அதிகார மோதல் நடக்கிறது. பாமகவை அன்புமணி கைப்பற்ற நினைப்பதாக ramadoss குற்றச்சாட்டை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து அன்புமணி நடத்திய பொதுக்குழுவிற்கு எதிராக தனது ஆதரவாளர்களுடன் ramadoss பொதுக்குழு கூட்டத்தை நடத்தினார். புதுச்சேரி அருகே உள்ள சங்கமித்ரா திருமண நிலையத்தில் கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி பாமக நிறுவனர் ramadoss தலைமையில் நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி மீது பதினாறு குற்றச்சாட்டுகளை ஒழுங்கு நடவடிக்கை குழு சுமத்தியது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விளக்கம் அளிக்க நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டது. அதற்கு அன்புமணி விளக்கம் அளிக்கவில்லை. இதன் தொடர்ச்சியாக கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு கடந்த செப்டம்பர் நான்காம் தேதி மீண்டும் தைலாபுரத்தில் கூடி விவாதித்தது. பின்பு குழு உறுப்பினர்கள் அன்புமணி மீதான தங்கள் கருத்துக்களை தனித்தனியாக சீலிட்ட கவரில் வைத்து ராமதாசிடம் ஒப்படைத்தனர். அன்புமணி மீதான நடவடிக்கை குறித்து ramadoss இறுதிக்கட்ட முடிவெடுப்பார் எனவும் அறிவித்தனர். பின்னர் ramadoss கூறும்போது, ஏற்கனவே அனுப்பியுள்ள நோட்டீஸிற்கு அன்புமணி விளக்க கடிதம் கொடுக்கவில்லை. அவருக்கு இரண்டாவது தடவையாக செப்டம்பர் பத்தாம் தேதிக்குள் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்படும் என்று கூறினார். இந்த காலக்கெடு புதன்கிழமையுடன் முடிந்த நிலையில் அன்புமணி தரப்பிலிருந்து நோட்டீஸுக்கு விளக்கம் தரவில்லை. இந்த பரபரப்பான சூழலில் விழுப்புரம் தைலாபுரத்தில் பத்திரிகையாளர்களை வியாழக்கிழமை ramadoss சந்தித்தார். அப்போது அவர் கூறியபோது, பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு எழுப்பிய பதினாறு குற்றச்சாட்டுகளுக்கு அன்புமணி எந்த பதிலும் அளிக்கவில்லை. இரண்டு முறை அவகாசம் தந்தும் நேரிலோ அல்லது எழுத்துப்பூர்வமாகவோ அல்லது கடிதம் மூலமாகவோ எந்த பதிலும் அளிக்கவில்லை. எனவே அவர் பதினாறு குற்றச்சாட்டுகளையும் ஏற்பதாக அனுமானிக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் அன்புமணியை பாமகவில் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்குகிறேன். அவரை செயல் தலைவர் பொறுப்பிலிருந்தும் நீக்குகிறேன். இனி அவருடன் கட்சியில் உள்ள யாரும் எந்தவித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது. அவர் விரும்பினால் வேறு கட்சி தொடங்கிக் கொள்ளலாம். எனது பெயரை அவர் பெயருக்கு பின்னால் பயன்படுத்தக்கூடாது. வேண்டுமானால் இரா என்ற எனது பெயரில் முதல் எழுத்தை மட்டுமே பயன்படுத்தலாம். தேர்தல் ஆணையம் அன்புமணியை தலைவர் என்ற அங்கீகாரம் செய்ததாக தெரிவிக்கவில்லை. அது பொய். அன்புமணியிடம் தலைமை பண்பு அன்புமணிக்கு இல்லை. அன்புமணியுடன் உள்ள சில பேர் அன்புமணியை தவறாக வழி நடத்துகிறார்கள். சரியாக வழி நடத்துகிறோம் என பத்து பேர் அன்புமணியிடம் உள்ளவர்கள் தனித்தனியாக வந்து சந்தித்து இந்த காரணத்திற்காக வந்து கூறினால் மன்னிக்கிறேன். இது ஒரு குடும்ப பிரச்சனையோ தந்தை மகன் பிரச்சனையோ அல்ல. கட்சி பிரச்சனை, மக்கள் பிரச்சனை. செயல் தலைவர் பதவி மூத்த மகள் காந்திமதிக்கு கொடுக்கும் எண்ணமில்லை. உயிர் உள்ளவரை என் மக்களுக்காக உழைப்பேன். பாமக என்பது என் கட்சி என்று ramadoss அதிரடியாக அறிவித்தார். பாமகவிலிருந்து அன்புமணியை நீக்குவதாக ramadoss அறிவித்திருப்பது பாமகவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட நாட்களாக கட்சிக்குள் நிலவி வந்த தந்தை மகன் மோதல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துள்ளது. இந்த நிலையில் அன்புமணியின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்ற கேள்வி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக விவாதிக்கப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து கடலூரில் அன்புமணியை செய்தியாளர்கள் சந்தித்து கருத்து கேட்டனர். அப்போது அவர் கருத்து தெரிவிக்கவில்லை. மாறாக வழக்கறிஞர் பாலு கருத்து தெரிவிப்பார் என்று சொல்லிவிட்டு சென்றார். பின்னர் அன்புமணி ஆதரவாளரான பாமக வழக்கறிஞர் பாலு கூறுகையில், இதன் மூலம் பாமகவில் நிலவிய குழப்பம் முடிவுக்கு வந்துள்ளது. கட்சி விதிகளின்படி அன்புமணியே தலைவர். பாமக விதிகளின்படி ராமதாசுக்கு அதிகாரம் இல்லை. ramadoss உத்தரவுகள் பாமகவை கட்டுப்படுத்தாது. அதிகாரம் அனைத்தும் அன்புமணியிடம்தான் உள்ளது என்று தெரிவித்தார். அன்புமணி ஆதரவாளரான திலகபாமா கூறுகையில், பொதுக்குழுவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அன்புமணி. அவர் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர். தன்னைத்தானே தலைவராக அறிவித்துக் கொண்டதோ அல்லது ஊடகங்களின் மூலம் தன்னைத்தானே தலைவராக அறிவித்துக் கொள்வது பொதுக்குழு தலைவரை செயல் தலைவராக மாற்றுவதில் எந்த விதமான நியாயம் இருக்கிறது? மேலும் பொதுக்குழு ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் என்பதன் அடிப்படையில் அனைத்து விதமான சட்ட நடவடிக்கைகளும் அன்புமணியின் தரப்பில் உள்ளது. இன்னும் சொல்லப்போனால் இது வெறும் சட்டம் கிடையாது. anbumani ramadoss மேற்கொண்ட நடைபயணத்தில் பாமகவினர் மட்டுமல்ல அனைத்து மக்களும் ஒன்று கூடி ஆதரவு தெரிவித்தனர் என்று திலகபாமா தெரிவித்தார். தேர்தலுக்கு குறுகிய அவகாசமே உள்ளதால் அன்புமணியின் வியூகம் அவரது தனிப்பட்ட அரசியல் எதிர்காலத்தை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் பாமகவின் வாக்கு வங்கியை தக்க வைப்பது குறித்தும் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ராமதாசின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து அன்புமணி சட்ட போராட்டம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம். கட்சி விதிமுறைகளின்படி ஒரு தலைவரை நீக்குவதற்கு ராமதாசுக்கு அதிகாரம் உள்ளதா என்பது குறித்து அவர் நீதிமன்றத்தை நாடலாம். பாமகவின் சட்ட விதிகள் தலைவர் மற்றும் நிறுவனர் ஆகியோரின் அதிகாரங்கள் குறித்து தெளிவான வரையறையை கொண்டிருக்கக்கூடும். இந்த சட்ட போராட்டம் பாமகவுக்குள் பெரும் பிளவை ஏற்படுத்தி கட்சியை அன்புமணி கைப்பற்ற வழிவகுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ramadoss அன்புமணி மோதல் பாமகவுக்கு ஒரு சவாலான சூழலை உருவாக்கியுள்ளது. அன்புமணியின் அடுத்த கட்ட திட்டங்கள் வரும் நாட்களில் தமிழ்நாட்டு அரசியலில் புதிய திருப்பங்களை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.